ஏய்,
ஐயா.
ஏய், சொல்றா பையா, சொல்றா பையா.
உம்மால என்ன அடிக்கிற உங்க அம்மா சினுக்குதா?
ஏய்.
என் பருப்ப.
ஏய், பிரபுவே, பிரபுவே, பிரபுவே.
உம்மால சூட்டை எய்கிறாண்டி. ஏ மாமா பையா.
மாமா பையா.
ஏ மாமா பையா. மாமா பையா.
மாமா பையா.
மாமா பையா. உம்மாவை பார்த்தாலும் பயம். சும்மா கட்ட, சும்மா கட்ட, சும்மா கட்ட பாடு. உம்மாவை பார்த்தாலும் பயம். உக்காந்த பார்த்தாலும் பயம். வாயாந்த பார்த்தா
எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா அலைகிறங்க.
எதுக்குடா?
தெரு தெருவா அலையுரண்டா.
தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா
பார்த்தா
நெஞ்சம் தாங்குமா?
மாமா பையா, மாமா பையா, மாமா.
மாமா பையா,
ஏய், என்ன சொல்ல போற? என்ன சொல்ல போற? ஏய், இங்க யாருமே இல்ல, நாம் இருவர் தான் இருக்கோம். பயப்படாம சொல்லு.
யாருமே இல்லை.
யாருமே இல்லடாங்க. அதான் கூவுறாங்கன்னு கேட்டேன். ஏய், எனக்கு தெரியலடா, எனக்கு தெரியல. ஏய், எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டேன்.
தெரியல.
அதான்டா எனக்கு தெரியல. ஏய், சொல்றாரு அப்படின்னா தெரியல.
இது தெரியலையா?
தெரியலடா.
இது தெரியல.
ஏய், எனக்கு தெரியல.
ஒயின் ஷாப்பு வர சொல்லி,
நானா? ஏய்,
ஒயின் ஷாப்பு வர சொல்லி ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொல்லி, அட ஒயின் ஷாப்பு வர சொல்லி ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொல்லி மாமான்னு நான் நினைச்சேன்.
நானு நினைச்சேன்.
உங்க அம்மா தாலி ஆத்து
ஏய் பெண்ணே,
மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்சேன்.
அட மரியாதை இல்ல அடி.
யாரு?
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா,
மாமா பையா,
யாரா?
அட பேமானி பையா, அட முண்டக்கண்ணு பையா, அட போட உங்க அம்மா தேவடியா பையா.
யாரா? என்னடா உனக்கு? நான் 1 கிலோ உனக்கு.
ஏண்டா இவ்வளவு அடிக்கிற வரைக்கும் உனக்கு?
சொல்லுங்க ஐயா. சைலன்ஸ். என்ன மோசமா இருக்கிற?
ஏய், இவ்வளவு அடிக்கிற உழைக்கிற உனக்கு என்னடா ஜென்மம் இது? என்னடா
என்னடா நான் என்ன பண்ண?
நீ என்ன பண்ணியா? இவ்வளவு அடிக்கிற சும்மா அடிக்கிறீ, உழைக்கிற உனக்கு வடாங்க.
முதல் நாள் வாங்கினா வலிக்குங்க, டெய்லி வாங்குறதுனால வலி தெரியல.
வழி தெரியல. வடாங்க. நான் யார்? நான் யார்?
யாரும் தெரியாதவா பவுடர் போட்டு அத்தை வாயில போட்டுக்கடா. போற நல்ல ஜனம்
காலை கரிகால
கால கலிகால உண்மை பிறந்தாய் இல்லை.
கரிகால வடநாட்டிலே பிறந்து வாழ வழியில்லை. தாயகத்திலே கொள்ளை அளிப்பது, கொலை செய்வது, வழிப்பறி கொள்ளை, பார்க்கும் பெண்கள் எல்லாம் கற்பை கெடுப்பது.
அந்த போய் உனக்கு வர மாட்டேன்.
ஏய்
அனுதினம் நமது வேலை கை வேலை.
ஏய் ஏய், கைவேலையா?
கழித்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்.
உண்மைதான்டா,
இந்த 8 மாசம் தான் நாடகம் ஆடுவேன்.
உண்மைதான்.
நாடகம் இல்லைன்னா என்ன வேலை?
என்ன வேலை?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல water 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 water.
பஸ் ஸ்டாண்ட்ல வாடகை வாடகை விற்கிறது ஏன் வேலை? அது எங்க என்ன சொல்ற?
நீயாவது பரவாயில்ல, உன் பொண்டாட்டி கற்பகம்
டேய், வீட்டு போய்விடுங்க.
போட்டா நான் இல்ல சொல்றேன். பொண்டாட்டி கற்பகம் பழக்கடை வியாபாரம்.
என்ன பணம்?
தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டிட்டு
எனக்கா தெரியும் அவன் என்ன விற்கிறான்னு.
என்ன வியாபாரம் என்ன வியாபாரம் என்ன
என்னடா வியாபாரம்? ஆப்பிளையா, மாதுளையா, அண்ணாச்சியா, வாழைப்பழமா, என்னடா பழம்?
தாரி அறக்கம். இப்ப சீசன் அந்த பழம்
இப்ப சீசனா? என்ன பழம் அது?
தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டிட்டு வல்லுலாம் கொட்டிட்டு
ஒட்டிட்டு ஏன் பொண்டாட்டிக்கு என்ன பழம்?
என்ன பழம்? சப்பட்டா சப்பட்டா
சப்போட்டா.
சப்பட்டா.
ஏய், பால் சப்போட்டா.
பழம் வியாபாரம் ஆகலன்னு வச்சுக்க, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா கிளம்பிடும்.
ஆகலாம்
கவர்ல 4-5 பழத்தை போட்டுக்கிட்டு 10 ரூபாய்க்கு சப்பட்டா 10 ரூபாய்க்கு.
போட்டுக்கிடு. ஏய் ஏய் ஏய், வாடாங்க.
பாபு.
சப்போட்டா பழம்.
ஆமாண்டா.
என்னடா?
ஏய்.
சப்போட்டா பழம்.
சப்போட்டா பழம்.
என்ன பிச்சுக்கா பிச்சுக்கா?
ஏய், வாடா இங்க.
என்ன ஊதிட்டாங்க எதனா?
எங்கே செல்ல வேண்டும்? அடுத்து நம்முடைய வேலை என்ன?
என்ன போறேன்?
என்ன வேலை?
வழிப்பறி கொள்ளை.
ஒரு கொள்ளை. அதை பார்த்தாயா? அப்படி ஆள்.
கூட்டத்தை பார்த்து பயப்படாத.
யார்
பொண்டாட்டி, சும்மா அடிக்காத.
ஏண்டா?
சும்மா முட்டை ஓட்டுறோம். பாம்பு முட்டை அளவை வச்சுக்கிறேன்.
எங்கடா?
முட்டை மேலேயே பாம்பு பத்துங்க.
ஐயோ.
அம்மா, இப்ப நீ அடிக்கணும்.
ஆ. ஏய்.
விஷத்தை தட்டணும். அதை பார்த்து.
ஏய், பயமா இருக்கு. இருந்த போதிலும் அதை பார்த்தாயா? நம்முடைய ஆலயம் தெரிகின்றது.